வணக்கம். இந்த பதிவில் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 20 வருடம் சுக்கிர தசை எந்த மாதிரியான பலன்களை தரும், 12 வீடுகளில் சுக்கிரன் அமைய பெற்றால் அந்த பலன் எப்படி இருக்குன்றது பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ரிஷப லக்னம், இதற்கு அதிபதி சுக்கிரன், காலபுருஷனுக்கு 2ஆம் வீடு. அதே போல் இது சிர ராசியும் கூட. அதே போல் இங்கே சுக்கிரன் 5ஆம் இடத்தில் நீச்ச அமைப்பும் உங்களுடைய லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்தில் உச்ச பலமும் அடைவார். இவருக்கு நண்பருன்ட்டு நம்ம பார்க்கும்போது புதன், அதே போல் சனி, ராகு, தேய்பிறை சந்திரன் இவர்கள் எல்லாமே நண்பர்கள். பகைவர்னு நம்ம பார்க்கும்போது சந்திரன், சூரியன், செவ்வாய் நடுத்தன்மை, கேது, அடுத்ததாக இவருக்கு வந்து வளர்பிறை சந்திரன். இவர்களுக்கு எல்லாம் இவருக்கு வந்து ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இவர்கள் வந்து பகைவர்கள். அடுத்ததாக இங்கே உங்களுடைய லக்னத்தில் லக்னாதிபதியான சுக்கிரன் அமைப்பெற்று இருப்பது என்பது உங்களுக்கு சுக்கிர தசை ஆரம்பிக்கக்கூடிய காலம்னு நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் வந்து கடக ராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கணும். அனுபவிக்கக்கூடிய வயது காலங்களில் இந்த சுக்கிரன் 25 வயது காலங்களில் வரணும்னா இதுதான் வந்து ஆரம்பிக்க அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா பெண்களையும் வசதி வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். அந்த வகையில் இந்த சுக்கிர தசை நடப்பில் வரணும்னா நீங்கள் வந்து இந்த தசைகளில் நீங்கள் பிறந்திருக்கணும். கடகம், விருச்சிகம், அதே போல் மீனம் இந்த ராசியில் பிறந்திருக்கணும். ரிஷப லக்னத்தில் நீங்கள் உங்களுடைய லக்னமாக வந்து கடகம், விருச்சிகம், மீன ராசியாக வந்தால் இவர்களுக்கு 25 வயதுகளில், ஏன்னா புதனுடைய அமைப்பான புதனுடைய தசா அமைப்பு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இங்கே ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களும் இந்த 3 ராசிகளில் வரும். அந்த வகையில் இந்த 3 ராசி பிறந்தவர்களுக்கு 25 வயது காலங்களில் இந்த சுக்கிர தசையானது ஆரம்பிக்கும். அந்த வகையில் உங்களுடைய லக்னத்தில் அமர்வது என்பது சிறப்பான ஒரு அமைப்பு.
நீங்கள் உல்லாச வாழ்க்கை, உங்களுடைய லக்னாதிபதி பலம் பெற்று அமர்வத என்பதனால், அதே போல் அழகிய பெண்கள், அதே போல் ஆடம்பரமான வசதியான வாழ்க்கை, இது போன்ற வாழ்க்கை துணையினுடைய அமைப்பு, இது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக இங்கே சுக்கிரன் லக்னத்தில் அமையப்பட்டவர்கள். இரண்டாம் இடத்துல வந்து வேலை ரீதியில் நல்ல ஒரு வருமான ஒரு அமைப்பு, உயர்தரமான ஒரு வேலை அமைப்பும், அதே போல் நீங்கள் வந்து குடும்பத்திற்காகவும் அதே போல் உங்களுடைய குடும்பமும் உங்களை ஒரு அனுசரணைக்கு உங்களுடைய அனுசரணித்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பும், குடும்ப ரீதியில் ஒரு நல்ல பெயரும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வார்த்தைகள் ரீதியில் மென்மையான ஒரு அமைப்பு உடையவர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இங்கே பகை தன்மையை அடைவார். இங்கே வந்து வேலை அமைப்புகளில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு பார்க்கும்போது மூன்றாம் இடத்தில் பகைத்தன்மை அமைவது அவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பில் இளைவர் ரீதியிலும் சிறப்பான ஒரு அமைப்பை இங்கே சுக்கிரன் அமைவது என்பது அவர்களுக்கு கட்டுப்பட்டு ஒரு தேய்பிறை அமைப்பில் இருந்தால் ஓரளவுக்கு சில நன்மைகளும், வளர்ப்பிறை அமைப்பில் பார்வை ரீதியில் ஒரு நன்மையும், குரு பார்த்திருந்தால் சிறப்பான அமைப்பையும் கண்டிப்பாக இருக்கும். நான்காம் இடத்தில் திக்பலம் என்ற அமைப்பு இங்கே அமைப்பு பெற்றவர்களுக்கு அரசாங்க அமைப்புகள்லையும் சூரியனுடைய நிலையை பொறுத்து சில நன்மைகள் இங்கே இருக்கும். ஐந்தாம் இடத்துல நீச்ச அமைப்பு பெறுவார். ஐந்தில் வந்து சுக்கிரன் வந்து அமர்வது என்பது ஒரு உங்களுடைய லக்னாதிபதி நீச்சம் பெற்று அமரக்கூடாது. இருந்தாலும் ஐந்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் பூர்வீகம் சார்ந்த குழந்தைகள் அமைப்புகள்லாம், அதாவது திருமணத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புக்கு சுக்கிரனும் துணை புரிவார் என்ற ஒரு அமைப்பில் ஐந்தில் இருக்கக்கூடிய ஒரு சுக்கிரன் சில நன்மைகளை தந்தாலும் கூட ஐந்தில் நீச்சம் பெற்று அமரக்கூடாது. ஆறாம் இடத்துல சுக்கிரன் பலம் பெற்று அமர்வார். நல்ல வேலை, கடன் வாங்கி அதன் மூலயமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, வளர்ச்சி, அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக இங்கே தருவார். ராகு தொடர்பு பெற்றிருந்தால் கடன் அதிகமாக வாங்கி அதன் மூலயமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே தந்துடும். ஏழாம் இடத்துல லக்னத்தை பார்த்துருவார். ஏழில் சுக்கிரன் அமர்றது என்பது இங்கே வந்து காரகோ பாவனாஸ்தி என்ற அமைப்பில் இருந்தாலும் இங்கே வலுக்காத ஒரு அமைப்புகளில் என்ன இருந்தாலும் உங்கள் லக்னத்தை பார்த்துருவார். என்னென்னா ஏழில் வந்து சுக்கிரன் அமையப்பெற்ற ஒரு அமைப்புகளில் ஒரு சிறு சிறு கஷ்டங்கள் கணவன் மனைவிக்கு இடையில் வரும். எட்டில் உங்களுடைய லக்னாதிபதி 8ல் மறையக்கூடாது, அது எதிர்த்தன்மையான வீடு. தனுசில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு வகையில் நன்மை தான், இருந்தாலும் 8ல் மறையக்கூடாது. அதாவது 8ல் மறையக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு வகையான ஒரு பிரச்சனையில் ஒரு சின்ன சின்ன கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை தருவார். என்ன இருந்தாலும் அது தனுசின் வீடு, ஒரு சமாளிக்க முடியாத அதே போல் பெரிய வகையிலையும் பிரச்சனைகளை தராத ஒரு சிறு சிறு கஷ்டங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பை இங்கே சுக்கிரன் இங்கே 8ஆம் இடத்துல அமரக்கூடிய அமைப்பில் தருவார். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் சனியினுடைய அமைப்பு சிறப்பாக இருந்தால் உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் அமரக்கூடிய சுக்கிரனால உங்களுடைய தெய்வ அருள், தன்னம்பிக்கை, அதே போல் மன உறுதி, தந்தை வழியில் சொத்து வகையில் அனைத்து செல்வங்களும் இங்கே வந்து சேரும். அதே போல் 10ஆம் இடத்தில் அமையப்பெற்ற சுக்கிரன் லக்னாதிபதி 10ஆம் இடத்தில் அமைவது என்பது சிறப்பான அமைப்பு. தொழில்கள் அமைப்புகளில் முன்னேற்ற அமைப்புகளையும் அதே போல் லாபகரமான ஒரு அமைப்பையும் இங்கே அமரக்கூடிய சுக்கிரனால் உங்களுக்கு ஏற்படும். மூத்தவருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் உங்களுக்கு தொழில் அமைப்புகளையும் அதே போல் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் உங்களுக்கு சாதகமான உறுதுணையான ஒரு அமைப்புகளில் இங்கே உங்களுடைய மூத்தவர்கள் அமைவார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் பார்த்து பூர்வீகம் குழந்தைகள் அமைப்பில் நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பாக இங்கே இருக்கும். அதே போல் குழந்தைகள் ரீதியில் குழந்தைகள் உங்களோட மனதிற்கு பிடித்தவர்கள் போல இருப்பாங்க. அதே போல் புதனுடைய அமைப்பும் சுக்கிரனுக்கு ஏற்படும் போது உங்களுடைய வாழ்க்கை அமைப்பு சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய நட்பு இணை சூப்பரான ஒரு அமைப்பை தரும். இவர்கள் மூலயமாக சிறப்பான ஒரு அமைப்பு, அவர்களுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு துணிவை இங்கே இருக்கக்கூடிய சுக்கிரனால 12ல் வந்து சுக்கிரன் மறையக்கூடாது. லக்னாதிபதி மறைவது என்பது அவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. லக்னாதிபதி 12ல் வந்து மறையக்கூடாது. விரைய செலவுகளில் அதிகமாக இங்கே தருவாங்க. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுடைய ராசி பார்த்தோம்னா இங்கே ரிஷப லக்னத்தில் நீங்கள் பிறந்து இருந்தீங்கன்னா சிம்ம ராசி, அதே போல் சிம்மத்தில் பூரம், அடுத்ததாக இங்கே தனுசில் பூராடம், அடுத்ததாக மேசத்தில் பரணி. இந்த 3 நட்சத்திரமும் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக வரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுக்கிர தசையில் பிறப்பாங்க.
அதே போல் சுக்கிரன் குரு சம சப்தமாக நேருக்கு நேர் பார்ப்பது கூட எதிர்த்தன்மையான ஒரு அமைப்பு தான். உங்களுக்கு குரு பார்வை 5 9ஆம் பார்வையாக கிடைக்கும்போது சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல் இங்கே செவ்வாய் சனியினுடைய பார்வை கூட படுவது அவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. ஆட்சி உச்சம் பெறாத அமைப்புகளில் இங்கே ராகு கேதுக்களினுடைய இணைவு கூட சுக்கிரனுக்கு சிறப்பளிக்க கூடிய அமைப்பு இல்லை. அதே போல் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் முயற்சி ஸ்தானாதிபதினா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் சாதகமான ஒரு முறையெல்லாம் சில நேரங்களில் அதையே வந்து ஒரு சங்கட்டமான ஒரு சூழலை தரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும். இந்த 20 வருடம் சுக்கிர தசை என்பது உங்களுடைய லக்னாதிபதி தசை எந்த அமைப்புகளில் இருந்தாலும் கூட கைவிடாத ஒரு அமைப்புகளில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பை ரிஷப லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக தரும். அதே போல் இந்த சுக்கிரன் இங்கே பார்த்தீங்கன்னா திரிகோணங்களில் அமையும் போது உங்களுடைய லக்னத்திலும் 5ஆம் இடம் இங்கே வந்து என்ன ஒரு இதுனா நீச்சம். இங்கே புதனுடைய அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா நீச்ச பங்க அமைப்பும், அதே போல் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் இங்கே வந்து மகரமாக வரும். இந்த இடங்களில் அமையப்பெற்ற சுக்கிரன் ஒரு மேன்மையான அமைப்பு தருவார். அதே போல் சுக்கிரன் வலுப்பெற்று இருக்கக்கூடிய ஜாதகம் அவருடைய அணி லக்னங்களுக்கு சுக்கிரன் நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருப்பார். அந்த வகையில் பொருளாதார வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அதே போல் இவ்வுலக இன்பத்தை தரக்கூடியவர் தான் சுக்கிரன். அந்த வகையில் சுக்கிர தசையானது 20 வருட காலங்கள் பொன் பொருள் சேர்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, அதே போல் லக்ஸரியான கார்கள், வசதி வாய்ப்புகள் இதெல்லாமே அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தருவார். இதில் வந்து ராகு இணையும் பட்சத்தில் நெருங்கி இல்லாமல் ஆட்சி உச்ச அமைப்புகளில் இருந்தாலும் கூட இது சில நேரங்களில் வந்து இதன் மூலியமாகவே சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளையும் கண்டிப்பாக தருவார். உங்களுடைய ஆறுக்குடையவராகவும் ரிஷப லக்னத்திற்கு சுக்கிரன் வர்றதுனால வேலை அமைப்புகளும் அவர் தான் தந்தாகணும். அதனால் சுக்கிர தசையில் உங்களுக்கு சிறப்பான புத்திகள்னு நாம் பார்க்கும்போது ராகு, புதன், அதே போல் இங்கே உங்களுடைய சுய புத்தியில் கூட நன்மை நடக்கும். குறிப்பாக வந்து குரு தசை சுக்கிர புத்தி காலங்களில் ஆரம்பத்தில் ஒரு மத்தியம பலனும், முடிவில் ஒரு மத்தியம பலனும், நடுப்பகுதியில் தான் ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை அவர் கண்டிப்பாக தருவார் இந்த சுப கிரகங்கள். அந்த வகையில் நீங்கள் பொதுவாக சுப கிரகங்கள் தன்னுடைய தசா அமைப்பு செய்யும் காலங்களில் பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தால் அந்த தசா காலங்கள் முடியும் போது உங்களுக்கு வந்து அடுத்தது நடக்கக்கூடிய எதிர்த்தன்மையான தசையில் உங்களுக்கு நன்மையே நடைபெறும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.